வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற தோப்பு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் அருமையான தென்னந்தோப்புங்க. ஃபுல் ரோடு ஃபேஸில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பதுலேருந்து ஒரு நானூறு அடி வருங்க. இந்த தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரோடு ஃபேஸில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்திங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸு, ஒரு சப்போர்ட் இருக்குதுங்க. இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா ஊரடி தோப்புங்க. அருமையான லொக்கேஷன் இருக்குங்க. இந்த தோப்பு வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா பூராமே நாட்டு தென்னை மரங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலைக்கு பக்கத்தால் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ஃபுல்லாக ரோடு ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இந்த தோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா. காப்பு அருமையான காப்புங்க. பாருங்கள், ஃபுல்லாமே ஜூம் பண்ணியே காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ம மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குலை ஆறு குலை இருக்குதுங்க. அந்தளவு காப்பு இருக்குதுங்க இந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா. சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க இந்த தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா. பூரா தென்னை மரம் ஒரே மாதிரி இருக்குங்க. எந்த ஒரு பாடுவாசியும் கிடையாதுங்க. மெயினாக மரத்துக்கு எந்த சீக்கும் கிடையாதுங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. அந்த மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரம் காட்டிங்க. அந்தளவு உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள மருந்தடிக்காமல் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டர் விட்டு உலைய ஒட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லேண்டுங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் அதிகபட்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் இந்த தோப்பு வந்துக்கலாம். நீங்கள் பல்லடம் திருப்பூர்லேருந்து அந்த சைடுலேருந்து வர மாதிரி இருந்தாலும் ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்துக்கலாங்க. இந்த தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான லொக்கேஷன் இருக்குதுங்க. பூராமே டீசெண்டான இடத்துல தான் அந்த தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தாலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. மெயினாக ஃபுல்லாக உங்களுக்கு ரோடு ஃபேஸில் இருக்கிறங்காட்டி நம்ம யாரு காட்டுக்கும் போக வேண்டியது இல்லைங்க. நீட்டாக ஒரே ஸ்கொயராக இருக்குது. மெயின் அந்த தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதுங்க. நீட்டாக நம்ம எட்டரை ஏக்கரா ஃபுல்லாக வாங்குறனால வாங்கிக்கலாம். இல்லை நம்மளுக்கு பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இதில் பாதி வாங்குறனால வாங்கிக்கலாங்க. இந்த எட்டரை ஏக்கரில் தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாதி வாங்கினாலுமே அதுக்கான ஒரு ஃப்ரீ சர்வீஸு ஒரு சப்பும் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸில் வாங்கிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே போய் வாங்க வேண்டியதில்லை. முந்நூற்றம்பது டு ஒரு நானூறு அடி வரும்போது நம்ம பிரித்து வாங்கும்போது அது பாதியை வாங்கிக்கலாங்க. இந்த தோப்போட ஓனர் பார்த்தீங்கன்னா ஏக்கரா எழுபது லட்சம் ஃபைனலாக கேட்குறாருங்க. நம்ம உடனடி கிரைங்கிற பட்சத்தில் நம்ம எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி முடிஞ்சளவு பேசி உங்களுக்கு வாங்கி தரேங்க. டாக்குமெண்ட்டு எல்லாமே கிளியராக இருக்குங்க. தோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இடத்த பார்த்து நம்ம பிடிச்சதையும் பேசி உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்து நம்ம டாக்குமெண்ட் வாங்கி எல்லாமே வக்கீல் கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒப்பீனியனை மட்டும் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. அந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து வாங்குறனால வாங்கிக்கலாம். எல்லாத்துக்கும் சூட்டபுளான லேண்டுங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நேரில் காமிக்கிற டேரெக்டாக ஓனர்கிட்டே குறை வச்சு பேசிக்கலாங்க. இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா ஓனர்கிட்ட தான் இருக்குது. கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா பூர்வீக பூமி தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வாங்கி விற்கிறவங்க கிடையாதுங்க. பூர்வீக பூமி தான் கொடுக்குறாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.